தேனி மாவட்டம் ஜெயமங்கலம் ஊராட்சியில் துப்புரவு பணியாளராக பணிபுரிந்து வந்த ஈஸ்வரனுக்கு ஈஸ்வரனுக்கு ஓய்வூதியம் வழங்காமல் புறக்கணிக்கப்பட்டுள்ள வழங்க வழங்க வேண்டிய நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியருக்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை விடுத்தார் தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகா ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஜெயமங்கலம் ஊராட்சியில் கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக தூய்மை பணியாளராக ஈஸ்வரன் என்பவர் பணிபுரிந்து வந்துள்ளார் தற்போது ஓய்வு பெற்ற நிலையில் ஈஸ்வரனுக்கு வழங்க வேண்டிய எந்த விதமான ஓய்வூதியம் வழங்காமல் அலைக்கழித்து வருவதாக கூறப்படுகிறது இதனால் வாழ்வாதாரத்தை இழந்த ஈஸ்வரன் தனக்கு தர வேண்டிய பண பயன்களை தர வேண்டி நீதிமன்றத்தில் வழங்க தொடர்ந்து நிலையில் அந்த வழக்கு நிலுவையில் ஈஸ்வரன் தற்காலிகமாக வடுகப்பட்டி ஊராட்சி அலுவலகம் அருகில் உள்ள பொது கழிப்பறை அமர்த்தப்பட்டுள்ளார் ஆனால் அந்த திடீரென ரத்து செய்து அவரை வெளியே இதனால் இழந்து தவிக்கும் ஈஸ்வரன் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது இதனால் பாதிக்கப்பட்ட ஈஸ்வரன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் தலைமையில் தேனி மாவட்டம் வடகப்பட்டி வட்டார வளர்ச்சி அலுவலரை சந்தித்து ஈஸ்வரனுக்கு வழங்க வேண்டிய ஓய்வூதிய பண பயன்கள் மற்றும் பறிக்கப்பட்ட தற்காலிக துப்புரவு பணியினையும் பெற்றுத் தருமாறு வேண்டி மனுவினை கொடுத்தனர் இதுகுறித்து சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கூறுகையில் தேனி மாவட்டம் ஜெயமங்கலம் ஊராட்சியில் கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக துப்புரவு பணி மேற்கொண்டு ஓய்வு பெற்றுள்ள ஈஸ்வரனுக்கு வழங்க வேண்டிய ஓய்வூதிய பண பயன்கள் கொடுக்காமல் அலைக்கழிக்கப்பட்டு உள்ளது ஆகையால் முப்பத்தி இரண்டு காலம் துப்புரவு பணி செய்து இன்று வறுமையில் வாடும் ஈஸ்வரனுக்கு தர வேண்டிய ஓய்வூதிய பணப்பயன்களை பயன்களை வழங்கிட தேனி மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் பணியாளராக பல ஆண்டு காலமாக பணியாற்றிய

அதுதான் கொஞ்சம் வருமானம் கிடைச்சது இப்போ என்ன பண்ணிட்டாங்க இந்த ஊராட்சியில இவங்க என்ன பண்ணிட்டாங்க அந்த லஞ்சத்தை வாங்கிட்டு லஞ்சம் பணம் வாங்கிட்டு இவர்கிட்ட சாவிய குடுக்கிட்டு இவரு தொட்டி விட்டாங்க இவரு எங்க போவாரு பாவா லஞ்சம் லஞ்சம் வாங்கிட்டு இவரை வந்து வெளியில துரத்தி விட்டாங்க ஆகவே இவருக்கு வாழ்வாதார பாருங்க அவங்க பொண்ணு அவங்க மருமக பையன் எல்லாம் இருக்கிறாங்க சாப்பாட்டு கஷ்டப்படுறாங்க இவரு முகத்தை பாருங்க பாவா பல வருஷமா இந்த ஊராட்சியில வந்து வாரி சாக்கடியவாரி வாரி சுத்தப்படுத்தி முப்பத்தஞ்சு வருஷம் ஓட்டத்தில் இப்ப அனாதிய தொடர்ந்துட்டாங்க ஆகவே மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் மரியாதைக்குரிய இந்த நகராட்சி பேராட்சி துறை அமைச்சர் அவர்களும் மரியாதைக்குரிய தேனி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இதன் மீது இந்த புகார் வந்து நாங்க ஏற்கனவே அமைச்சிருக்கோம் கலெக்டருக்கு ஆகவே இதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்த சமூக சுகர்வார் நல்ல பாதுகாப்பு சமூகத்தார்கள நான் பணிவோடு கேட்டுக்கிறேன் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க